மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு மாதா தொலைக்காட்சி நம் வாழ்வுக்கு என்ன வழிகாட்டப் போகிறது சிந்திப்போமா? முயற்சியுள்ள ஆணுக்கு செல்வம் வந்து சேரும். முயற்சியுள்ள ஆணுக்கு என்ன வந்து சேரும்? செல்வம் வந்து சேரும். எப்படி வந்து சேர்ந்துரும்? நண்பர்களே, நான் வாழ்கின்ற ஊரிலே ஒரு அந்தோணி என்ற ஒரு மனிதர், அவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறிய தொழிற்சாலையிலே வாட்ச்மேன், காவலாளியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் பெரிய வருமானம் அவருக்குன்னு சொல்ல முடியாது. அவருக்கும் 3-4 பிள்ளைகள், குடும்பம் எல்லாம் இருக்கிறது. அந்த காவலாளி வேலையிலே வருகின்ற அந்த வருமானத்தை மட்டும் வைத்து அவருடைய பிள்ளைகளை படிக்க வைப்பது, அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது அப்படின்றதெல்லாம் முடியாத காரியம் அப்படின்னா அந்த அவங்க குடும்பத்தை பார்க்குறவங்கள சந்திக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஊருக்கு நான் புதுசாக போனதுனால ஒரு நாள் அவரை பற்றி அப்படியே விசாரிச்சிட்டு இருந்தேன். எப்படிங்க, என்ன வேலை செய்கிறீங்க? அப்போ அவருடைய வேலையை பற்றி சொன்னார். ஆனால் அவர் தன்னுடைய 2 பையன்களுக்கும் 2 பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் முடித்து வைத்திருக்கிறார். பேரன் பேத்திகளோடு இப்போது இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், எப்படிங்க உங்களால் நல்ல விதமாக அந்த பிள்ளைகளை வளர்த்து ஒரு சிறிய சிறிய வேலைகளில் சேர்த்து இன்றைக்கி 4 பேருக்கும் கல்யாணம் பண்ணி முடிச்சிருக்கிறீங்களே, எப்படி உங்களால்? அப்போ தான் அவர் சொன்னார், ஃபாதர், என்னுடைய முயற்சி தான். நான் வேலைக்கு போகும்போது ஒரு இரவு ஒரு பகல் தொடர்ந்து நான் வேலை செய்ய வேண்டும். அதற்கு எனக்குரிய சம்பளத்தை கொடுப்பார்கள். ஆனால் அடுத்த நாள் முறையாக எனக்கு ஓய்வு. ஆனால் நான் ஓய்வு எடுக்கலை. கொஞ்சம் ஓய்வு எடுத்த பிற்பாடு, இரவு முழுதும் ஓய்வு எடுத்த பிற்பாடு பகலில் போய் வேற ஒரு இடத்துல கொஞ்சம் வேலை செஞ்சேன். ஒரு ஹோட்டல் கடையில் போய் நான் வேலை செஞ்சேன் தொடக்கத்தில். அங்கேருந்து கொஞ்சம் வருமானம் வந்தது. அப்புறம் அதிலிருந்து ஒரு சின்ன ஒரு வியாபாரம் ஒன்று ஆரம்பித்தேன். பகல் முழுசும் பல இடங்களுக்கு போய் பொருள்களையெல்லாம் கடைகளுக்கு போட்டு அதிலிருந்து ஒரு சில வருமானம் நான் ஆரம்பித்தேன். இப்படியாக இன்றைக்கோட ஒரு 6வது தொழிலை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொன்றாக விட்டு மாற்றி இன்றைக்கு 6வது தொழில் செஞ்சிட்ருக்கிறேன். அதெல்லாம் வச்சு தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணேன். இன்றைக்கு அவங்களும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, நானும் என்னுடைய வயதான மனைவியும் கூட சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய வாழ்க்கையிலே இந்த வார்த்தைகள், முயற்சியுள்ள ஆணுக்கு செல்வம் வந்து சேரும் என்ற அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையிலே நிரூபிக்கப்பட்டது அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நண்பர்களே, முயற்சிக்கு மாற்று மருந்து வேறு ஒன்றும் கிடையாது. ஐயோ எனக்கு ஒன்றும் இல்லையே, எனக்கு வருமானம் இல்லையே, பணம் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. முயற்சி செய்யுங்க, செல்வம் கட்டாயமாக உங்களுக்கு வந்து சேரும்.
அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.